உடலே பேதிக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை நம்ம சுகபேதிக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய இயற்கை குரு பாகங்கள் தெளிவாக பாருங்கள். மாதுளை அந்த சென்டரில் சோறு பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த துவர்ப்பு உவர்ப்பு இருக்கிறதோட சேர்ந்து எடுக்கணும். திரும்பவும் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கங்க. மாதுளையை சாதாரணமாக நினைக்காதீங்க. அந்த ஒன்று பிச்சு காட்டுங்கம்மா அந்த சோறு பகுதி. வெறும் அந்த மாதுளை கனியை மட்டும் சாப்பிடாதீங்க, அந்த சோறு பகுதியை சேர்த்து காட்டுங்கள். பிச்சு காட்டுங்கன்னு வெளியே தோலை விட்டு வெளியே எடுத்து காட்டுங்கன்னு அந்த சோறு பகுதியை கீழே வச்சதில் இருக்கு பாருமா, இங்கே பாருங்க. இந்த சோறு பகுதியை சேர்த்து சாப்பிட வேண்டும். அந்த இதில் பிச்சு காட்டுங்க. கீழே இன்னொன்று இருக்கு பாருங்க இதில். அதை காட்டுங்க. தோலோட இதையும் மேலே பிச்சுக்கல, கீழே பாருமா, வச்சதில் இருக்கு பாருமா. இந்த பக்கம் பாருமா. அதில் எடுமா, அதை பிச்சு எடுமா வெளியே சென்டரில் இருக்கிறத. ஸோ இதுதான் அந்த சோறு பகுதி. இந்த சோறு பகுதியை ஒன்றையாவது சேர்த்து சாப்பிடணும். ஃபுல்லாக சாப்பிட முடியாது. அந்த கனியோட கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு கடிச்சு சாப்பிடணும். நல்லா நோட் பண்ணிக்கங்க. ஒரு 4 கனி இந்த சோறு பகுதியை கொஞ்சம் கூட அந்த கசப்பு துவர்ப்பு உவர்ப்பு கொஞ்சம் நல்லா சேர்த்து சாப்பிட்டுக்கணும். சுகபேதிக்கு அப்புறம் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். குடலோட ஆரோக்கியத்துக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜீரணத்தை சீராக்குவதற்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பவுனம்மாவுக்கு அவங்க உடம்பே பேதிக்கு எடுத்திருக்குது நேற்று. அது போக 2 வேளை 3 வேளை நேற்று சாப்பிட்டாச்சு. இன்று அடுத்த நாள் காலையில், ஓகேங்களா, நல்லா மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில் வெறும் வயிற்றுல அவங்க முதல்ல எடுக்கக்கூடியது தண்ணி குடித்து கொஞ்சம் நேரம் கழித்து எடுக்கக்கூடியது மாதுளையும் அந்த மாதுளையுடைய உவர்ப்பும் துவர்ப்பும் கசப்பும். தோலல்ல, அந்த தோல் மேலே இருக்கிற அந்த சதைப்பகுதி நம்ம சோறு பகுதின்னு சொல்லுவோம் நம்ம குரு வைத்திய வாழ்வியலில். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சாப்பிடுங்க.